மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள 13வது மலேசிய திட்டத்தில் கல்விக்காக முன்மொழியப்பட்டுள்ள சீர்திருத்தத்தில் பல கட்டமைப்பு பலவீனங்கள் இருப்பதாக முன்னாள் பொருளாதாரத்துறை அமைச்சர் ரபிசி ரம்லி தெரிவித்துள்ளார். கல்விக்காக அதிக செலவுகள் இருந்த போதிலும் நாடு மிக முக்கியமான விஷயங்களில், குறிப்பாக ஆசிரியர்கள் மற்றும் குழந்தை பருவ மேம்பாட்டில் முதலீடு குறைவாக இருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். 5 வயதில் கட்டாய பாலர் பள்ளி, 6 வயதில் ஆரம்ப பள்ளியில் முன்கூட்டியே சேர்க்கை மற்றும் மேம்படுத்தப்பட்ட ஆசிரியர் திறன்கள் உட்பட புதிய நடவடிக்கைகள் வெறும் பாடத்திட்ட புதுப்பிப்புகள் அல்லது உள்கட்டமைப்பு மேம்பாடுகள் பற்றியது மட்டுமல்ல என்று ரபிசி தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். இது பட்ஜெட் ஒதுக்கீடுகளுக்கும் உண்மையான கல்வி முடிவுகளுக்கும் இடையிலான நீண்ட கால பொருந்தாத தன்மையை சரி செய்வது பற்றியது என்று அவர் குறிப்பிட்டார். புதிய பாடத்திட்டங்கள் மற்றும் கொள்கைகள் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் ஆசிரியர்களின் திறன்களில் அதிக இலக்கு முதலீட்டிற்கு இது சிறிய இடத்தை விட்டுச் சென்றுள்ளது என்று பண்டான் நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் கூறினார். ஆசிரியர்களுக்கு போதுமான பயிற்சி அளிக்கப்படாவிட்டால் எந்த பாடத்திட்ட சீர்திருத்தமும் வெற்றி பெறாது என்பதை அவர் வலியுறுத்தினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.